ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிறுகிழங்கு பொரியல் பண்ண போகிறோம். அதுக்காக அரை கிலோவில் சிறுகிழங்கை கழுவி வச்சுருக்கிறோம். இதை தண்ணி ஊற்றி நல்லா அவிச்சிட்டு இது கூட தேங்காய், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம், உப்பு, மஞ்சத்தூள் இவ்வளோ போட்டு பொரியல் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுகிழங்கை ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. அது நல்லா வெந்துடட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சிறுகிழங்கு நல்லாவே வெந்துருச்சு. ஒரு கிழங்குனாலும் இப்படி குத்தி விட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னா கிழங்கு நமக்கு கத்தியை வச்சு வெட்டும்போது க்ளீனாக ஸோ கிழங்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். சிறுகிழங்கு எப்போவுமே அவிச்சிட்டு பொரியல் பண்ணுறது தான் நல்லது. இப்போ அவிச்சிட்டு இப்போ கத்தியை வச்சு குத்துனால க்ளீனாக தெரியுது, நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் மக்களே. வாங்க இதை பொடி பொடிசாக நறுக்கி பொரியல் பண்ணலாம். சிறுகிழங்க பொடி பொடியாக நம்ம நறுக்கி வச்சுருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா பொடி உள்ளி தாளிப்புக்காக கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா அரை முறி தேங்காய், 5 பச்சை மிளகா, பெருஞ்சீரகம், மஞ்சத்தூள், உப்பு இவ்வளோத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறோம். வாங்க சிறுகிழங்கு பொரியல் எப்படி பண்ணலாங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பேனில் எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு ஆட் பண்ண போகிறோம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். கடுகு நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். ஒரு கை கரெக்டாக. தாளிக்கிறதுக்காக வெங்காயம் நம்ம கொஞ்சம் வெட்டி வச்சுருந்துருந்தோம், அதை இப்போ ஆட் பண்ணியாச்சு. ஒரு கை கருவேப்பிலை, உப்பு ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் கிழங்கு ஆட் பண்ணிட வேண்டியதுதான். சிறு கிழங்கு அரை கிலோவில். நல்லா வதக்கிடுங்க. கிழங்கு ஆல்ரெடி நல்லா நம்ம வேக வச்சு தான் பொரியல் பண்ணுறோம். அதனால் வந்து கிழங்கு இதில் தண்ணி ஊற்றிலாம் வேக விடலாம் தேவையில்லை. கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு மசாலா ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா ஆட் பண்ண போகிறோம்.
பார்த்திங்கன்னா மசாலா கழுவுன தண்ணியை லைட்டாக ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான், நல்லா வதக்கிற வேண்டியதான். பச்சை வாசனை கொஞ்சம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு நமக்கு கம்மியாக இருக்குது, அதனால் அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறோம். அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு, நல்லாவே வதங்கிருச்சு. கிழங்கும் நம்மளுக்கு முதல்ல வெந்துட்டனால மசாலா நல்லா வெந்துட்டாலே போதும். அவ்வளோதான் மக்களே, thank you.